அண்ணி, அந்த போஸ்ட் லைட் இருக்கு பாத்தீங்களா, அது வரைக்கும் நம்ம இடம் தான். அதுக்கப்புறமும் நம்ம இடமாத்தே இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொடுத்துட்டோம், பராமரிக்க முடியலையா, அதான். ஓஹோ அப்படியா, சரி சரி. எங்களுக்கும் நிறைய இடம் கிடக்கு, பராமரிக்க முடியலத்தியா. சரி அது வாட்டி கிடக்கட்டும் அப்படின்னு இருக்கோம். ஏன்னா நிலத்தை என்னைக்கு கொடுத்துருவோம், விலையை குறைச்சி தந்துருவானுவ. இதே நம்ம ஒரு 5 வருஷம் குறைச்சி கொடுத்தோன்னு ஏன் எப்பா இடத்துக்கு விலையே வேற. அதான் இப்ப நமக்கு விற்கணும்னு எந்த அவசியம் இல்லை, அப்படியே கிடக்கட்டும்ட்டு போட்டிருக்கேன். சொத்து கித்தெல்லாம் ஒன்றும் பிரிக்கல ரெண்டு பேருக்கும். இவனுக்கு கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் தான் ரெண்டு பேர்த்துக்கும் சொத்தை பிரிச்சு எழுதணும். அப்படியா நீ? சரி சரி வாங்களேன், அப்படி போயிட்டு வரலாம். அங்கிட்டு அங்கிட்டு ஒரு 1.5 சென்ட் கிட்ட இருக்கு நம்ம வயக்காடு. அங்க பம்பு செட்டு அது இதெல்லாம் உண்டு, நல்லா இருக்கும். வாங்க காலார போயிட்டு வருவோமே. அந்தா இருக்குதே ஒரு பம்பு செட்டு போல, அங்கிட்டா இல்ல அதையும் தாண்டி போகணுமாக்கும்? இல்ல இல்ல, அந்த தெரியுது பாத்தீங்களா, அந்த இடம் தான், பக்கம்தான். வாங்கலாம் போயிட்டு வருவோம். மாப்பிள்ள வாங்க, பொண்ணி கூட்டிட்டு வா. இங்க வாங்க மாப்பிள்ள, இங்கிட்டெல்லாம் நம்ம இடம் கிடக்கு, அதான் காமிச்சு கொடுத்துட்டு இருக்கேன் அம்மாட்ட. மாப்பிள்ள இங்கிட்டு கொஞ்சம் இடம் தான் இருக்குல்ல, இந்த போஸ்ட் தூண் வர, இது வர நம்ம இடம் தான். அதோ அந்த ஒரு மோட்டார் பம்பு செட்டு தெரியுதே, அது ஒரு 1.5 சென்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் மட்டும் நம்ம இடம் தான். வாங்க அங்க வர போயிட்டு வருவோமே, நல்லா இருக்கும். இல்ல நம்ம போக வேண்டாம் மீனா, அவங்க அப்படி போயிட்டு வரட்டு. இங்க பாருங்க, நீங்க ரெண்டும் அப்படி போயிட்டு வாங்க. பொன்னி மச்சானை கூட்டிட்டு போ, அப்படியே போயிட்டு அந்த பம்பு செட்லாம் சுத்தி பார்த்துட்டு வாங்க. என்ன?
அத்தை, எங்களுக்கு இது மாதிரி நிறைய இடம் கிடக்குது, பம்பு செட்டு மாந்தோப்பு அப்படின்ட்டு. பராமரிக்க ஆள் இல்ல, பாக்குறதுக்கும் போய் எங்களுக்கு நேரம் இல்ல. வாங்க ஒரு நாள் நம்மளும் அப்படியே போய் சுத்தி பார்த்துட்டு அங்க பொங்கிலாம் சாப்பிட்டு எடுத்துட்டு வரலாம் அத்தை. பொன்னி எல்லாரும் வாங்க என்ன?
ஆ சரிங்க மாப்பிள்ள. பொன்னி போ, மாப்பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு அப்படி வா. கல்யாணம் தானே, எப்படி முடிஞ்சிரும் அதையும் பாத்துரும். நீங்க ஒரு கணக்கு போடுங்க, நான் ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்கேன். ரொம்ப வர வர கூடிதான் போயிட்டு இருக்கு, ஏது வர போகும் பாப்போன்ட்டு தான் இருக்கேன். இந்தா தனியா தானே போறேன், இவன்ட எல்லாம் என் கதையை புட்டு புட்டு வச்சிருதே, அப்புறம் இருப்பானா பாப்போம், தலை தெறிக்க ஓடிட மாட்டான். சோடி நல்ல தரமா இருக்கு. என்ன மீனா, என் மூத்த மகனுக்கு பொண்டாட்டியும் என் மகனும் கூட இப்படி தரமா இருந்தது இல்ல. அவன் இவனை விட கொஞ்சம் கலரு, இவன் கொஞ்சம் கருப்பு அவங்க அப்பனை போல, அவன் என்னைய மாதிரி. அவங்களுக்கு கூட இவ்வளவு தரமா இல்ல. இவங்க ஜோடி நல்லா இருக்குது, பாத்துக்கிட்டே இருக்கலாம். ரெண்டு பேரும் போற பார்த்தா கல்யாணம் முடிஞ்சு புருஷன் முன்னாடி போற மாதிரியே இருக்குது. கூடிய சீக்கிரம் கடவுளே நல்லபடியா கல்யாணம் முடியட்டப்பா. மீனா, இவங்க ரெண்டு பேரையும் பாக்குறதுக்கே 1000 கண்ணு வேணும். என்ன என் மகன் யார்ட்டையும் சட்டுன்னு பேச மாட்டான். உன் மாமலை ரொம்ப பிடிச்சிருச்சு. அதே இன்னைக்கு வீடு வர வந்து பார்த்தே ஆகணுன்ட்டு நின்னுட்டான் ஒத்த காலில். நானும் வேண்டாம் ஏன்னு சொல்லி பார்த்தேன். சரி சின்னஞ்சிருசுக நம்ம களமாரியா போய் பார்த்துட்டு வருவோம்னு தான் கிளம்பி வந்தோம். ஐயோ இவ்வளவு வேற தனியா அனுப்பிட்டோமே, எதையும் உளறி வச்சு காரியத்தை கெடுத்து போடுவா போல இருக்குதே. பையன் நம்மளும் அங்க விட்டு போயிருவோம்.
அன்னைக்கு பொன்னி வந்தால நம்ம வீட்டுக்கு, அங்க செடி கொடியா இருக்கும்ல, அவளுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிருப்பா போல இருக்கு. அங்க ஒரு நாளும் அவன் தோட்டத்துக்கு போக மாட்டான். நான் தண்ணி விடுடா விடுடாம்பேன், காதுலே கேளாது. நான் தான் அப்புறம் கொறி விடுவேன், செடி கொடிக்கலாம். இப்ப அப்படி இல்ல, பொன்னி என்னைக்கு வந்துட்டு போனாலும் அதுல இருந்து அந்த காலை எந்திரிச்ச உடனே அந்த செடி கொடியத்தையும் போய் பார்ப்பான், பூ பூத்திருக்கா காய் வச்சிருக்கான்ட்டு. அம்மட்டு பாசம் வச்சிருக்கான் பொன்னி மேல. எங்களுக்கு பூந்தோட்டமும் இருக்கு இருக்கு மீனா. பூந்தோட்டம், பிச்சி, அப்புறம் இந்த கனகாம்பரம், அந்த மாதிரி பூந்தோட்டம், ரோஜாப்பூ, நாட்டு ரோஜா தான் எல்லாம் தோட்டங்கள்லாம் இருக்கு. எனக்கு போக முடியல. முன்னாடி அடிக்கடி போவேன், இப்ப நமக்கு நடந்துட்டு போக முடியல. வசூலு அவன் கொஞ்சம் வெளியே தள்ளிய வசூலுக்கு அவன் போயிருவான். நான் வீட்டு பக்கத்துல உள்ள வசூலுக்கு நான் போய் பிரிச்சுட்டு வந்துருவேன். அதனால எதையுமே பராமரிக்க முடியல. பொன்னி வந்ததுக்கு அப்புறம் தான் ஆளுக்கு கொஞ்சம் இடத்த பிரிச்சு கொடுத்து அவங்கவுங்க பங்கு அவங்க பராமரிச்சுக்கணும்னு சொல்லிட வேண்டியதான். சரிங்க அண்ணி, உங்க மனசுபடி எல்லாம் நடக்கட்டு. சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எங்களுக்கும் ஆசைதான். சரி அண்ணி வாங்க, நம்மளும் போய் பார்ப்போம். ஏன்னா இப்பதான் இங்க நாத்தெல்லாம் நட்டிருக்காங்க, பாம்பு கிம்பு கிடக்கும். அது இல்லாம பச்சை பாம்பு வேற நிறைய உண்டு. இது அதை பாட்டு பேசிக்கிட்டு போகும், கவனிக்காதுங்க. நம்மளும் பரத்தவை போவோம் வாங்க. ஆமா என்ன நானும் யோசிக்கலையே, அதே பேச்சுவாக்குல போயிரும். எதுவும் கிடந்துச்சுன்னா வாமீனா போவோம் நம்மளும்.
சரி, அப்பப்ப இந்த பம்பு செட்டு மக்கர் பண்ணதான் செய்யுது. என்ன செய்ய, அடிக்கடி பிளம்பரை கூட்டு கூட்டு பார்க்கத்தான் செய்யுது. சும்மா துட்டுக்கு எங்கிட்டு போவ? இங்கிட்ட எவனாச்சும் நின்னா கூட கொஞ்சம் களைச்சி எடுத்து பாரு என்ன கூட பாத்துருவான். இங்கிட்டு யார் நிக்காவ? ஒருத்தங்களையும் காணும்.
புதுசா மாத்தி தொலைலன்னா துட்டும் இல்ல. என்னய்யா யாரும் வராங்களா என்னன்னு பாப்போம்.
அட சரவணன் வரேன். ஏயா ஏயா சரவணா இங்கிட்டு வாயா கொஞ்சம். என்னண்ணே சொல்லுங்க. அன்னைக்கு ஏதோ இடம் வாங்கணும்னு கேட்டீங்கல்ல, இடம் ஏதோ அமைஞ்சிச்சா? அப்புறம் இடம் எங்கிட்டு போட்டீங்க? வாங்க, என் பொண்டாட்டிக்கு உடம்பு முடியல. நீ இடத்த வாங்கி என்னய்ய, எல்லாம் பிள்ளைய இருக்கிறத அனுபவிச்சுட்டு போட்டு இனி நம்ம போகிற காலம் ஆயாச்சு. இனி இடம் வாங்கி என்ன செய்ய? ஐயா இந்த பம்பு செட்டு அடிக்கடி மக்கர் பண்ணிக்கிட்டே கிடக்குது. இப்ப இடையில தான் மாத்துச்சு. அன்னைக்கு கூட பிளம்பரை கூப்பிட்டு சரி பண்ணுச்சு. இப்ப இந்த தண்ணி வருதா? சத்த நேரத்துக்கு முன்னாடி தண்ணியே வரல. இப்படி இருக்கு. என்னய்யா உனக்கு எதுவும் கலத்தி பார்க்கறதும் தெரியுமா? ஏன்னா இது புதுசுல அன்னைக்கு பார்த்தனே, அந்த மேல தெருல உள்ள பிளம்பர் அவர் தானே மாட்டினாரு. அவர் நல்லா தானே மாட்டி தருவாரு. அவர் சொல்லி தானே வாங்கி வச்சிருப்பீங்க. எனக்கு அந்த அளவுக்கு கலத்தி பார்க்க எதுவும் தெரியாதானே. நான் சின்ன சின்ன இதெல்லாம் பார்ப்பேன். இந்த வாசரு ஈசரு போயிருந்தேன்னா முறுக்கி எடுத்து விட அப்படிதான் செய்வேன். கலத்தி பார்க்க நமக்கு தெரியாதுல்ல. நான் வேணா அந்த அண்ணனுக்கு வேணா போன் போட்டு பார்க்கட்டுமா? இல்ல சரவணா, இப்போதைக்கு வேணாம். இப்ப தண்ணி விழுது, அப்பப்ப இந்த பிரச்சனை வந்துட்டு இருக்குல்ல, அதான் சரி பண்ணிட்டா சரியாயிரும்ல. அந்த பிளம்பர் நம்பர் என்கிட்ட இருக்கு, வீட்டுல போய் போட்டு பார்க்கணும். சரிங்கண்ணே, மோட்டர்னாலே இப்படிதான் அடிக்கடி ரிப்பேர் ஆக தான் செய்யும். இதான் நம்ம தோட்டத்துலயும் அப்படிதான் ரிப்பேர் ஆகவும் மாட்டவும் கலத்தவும் இதே நடக்குது. பின்ன எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேலையில தெரியும், அதனால நான் ஏதாவது கலத்தி நோண்டிட்டு கிடப்பேன். உங்களுக்கு பிளம்பர் வச்சா தானே முடியும். ஏன்னா நீங்க பெரிய இது எல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க, நாங்க அப்படி இல்லை, பழைய காலத்து பம்பு வச்சிருக்கோம். அதனால எங்களுக்கு ஒன்றும் நானே பார்த்துக்கிடுவேன். இதெல்லாம் அந்த அண்ணன் பார்த்தா தான் சரியாகும்.
சரி சரவணா, அப்ப நான் வீட்டுல போய் போன் போட்டு பாத்துக்கிறேன். என்ன சரி, நான் இப்ப போயிட்டு வரேன். என்ன?
ஆ சரிங்கண்ணே போங்க, நான் ஏதாவது சரி பண்ண முடிஞ்சுன்னா பாக்கேன். என்ன சரி பண்ணலான்னா டூல்ஸும் நம்மள்ட்ட இல்ல. டூல்ஸ் கொண்டு வந்தா கூட ஏதாவது கலத்தி எடுத்து எதுவும் வாசல் தெரிஞ்சிருக்கா என்ன ஏதுன்ட்டு பார்க்கலாம். டூல்ஸ் இங்க யார்கிட்ட போய் கேட்கறதுக்கு? வீட்டுல எல்லாம் போய் நீ எடுத்துட்டு வரணும். சரி பாப்போம். இவரு நம்ம காலையில பார்த்த மாதிரி இருக்க, பேர் கூட நம்ம கேட்கலையே. ஏனே?
ஐயோ அத்தா, ஐயோ என்ன நினைப்பாரு? ஒரு பையன் கூட இப்படி சுத்திட்டு இருக்கல நினைப்பாரு. ஐயோ கேவலமா இருக்குது இந்த மூடி.
இவர்தான் பொன்னி காலையில உங்க வீட்டு அடையாளம் சொல்லி தந்தது. அட நான் வேற மறந்தே போனேன். உங்க சொந்தக்காரங்கள்ல. அண்ணே, காலையில அட்ரஸ் சொல்லியிருந்தீங்களே, மறந்துட்டீங்களா என்ன? இவங்க வீட்டுக்கு தான். ஆ சொல்லுங்க தம்பி, வீட்டுக்கு சரியா போயிட்டீங்களா? சரி சரி. என்னண்ணே ரெண்டு பேரும் சொந்தக்காரங்கன்னு சொன்னீங்க, பேசாட்டு நிக்கீங்க?
ஆமா, நாங்க ரொம்ப அவங்க வீட்டுல எல்லாம் பேசுறது இல்ல. அவங்க எல்லாம் வசதி வாய்ப்பா உள்ளவங்க தான் ரொம்ப பேசுவாங்க.
என்ன என்ன சொன்ன பொன்னி? சரியா கேட்கல. என்ன?
இல்ல, நாங்க எப்பவும் பேசிக்கிட மாட்டோம். உள்ளூருக்குள்ள தானே இருக்கோம். வெளியூர்ல இருந்தா அடிக்கடி பேசுவோம். உள்ளூர்ல இருக்கும்போது எதுக்கு பேசுவானே, பாக்குறதே கஷ்டம். என்னதான் இன்னொருத்தன் கூட நிக்கிறத பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்குதோ? இதுக்கே நீ இப்படி கஷ்டப்படுறியே, அப்போ எனக்கு எப்படி இருக்கும்? அன்னைக்கு என்னெல்லாம் பேசுனேன்.
என்னங்கண்ணே பேசவே மாட்டேங்க? இது உங்க மாமா பொண்ணு தானே, கிண்டல் கூடவா பண்ண மாட்டீங்க? எங்க ஊர்ல எல்லாம் அப்படி இல்ல, மாமன் பொண்ணு அத்தை முண்டா விட மாட்டாங்க. கேலியும் கிண்டலும் தான். அமைதியா நிக்கீங்களே, அதான் கேக்கேன். இல்லங்க, இந்த ஊர்ல அப்படிலாம் கிண்டல் கேலிலாம் பண்ண மாட்டாங்க. மாமா பொண்ண பார்த்தாலே பத்தடி தள்ளி தான் நடப்பாங்க. சரிங்கண்ணே, அப்போ ஊர் சுத்தி பார்த்துட்டு வாரோம். ஊர் சுத்தி பார்க்கலான்ட்டு தான் பொன்னி நானும் வந்தோம். அந்த அத்தை பார்த்தாலே வாராங்க. ஆ ஊர்ல நல்லா சுத்தி காமிப்பாளா பொன்னி? ஊர் சுத்தாதான் ரொம்ப பிடிக்குமே என்ன? சரி பொன்னி வா, இன்னும் அந்த சைடு ஏதோ வயக்காடு ஏதோ என்னமோ இருக்குன்னேல, பாத்துட்டே போலாம் வா.
ஐயோ சரவணன் எங்கிட்ட இருந்து வந்தா? ஐயோ இவ்வளவு எப்போ எப்போன்னு இருக்கா. ரெண்டும் சேர்ந்தா அம்புடுதான் நம்ம பாடு திண்டாட்டம். சரவணா நல்லா இருக்கேப்பா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? இது பொண்ணுக்கு பாத்திருக்க மாப்பிள்ளை பையன், இது அவங்களோட அம்மா. நமக்கு சொந்தம் தான், தூரத்து முறைக்கு சொந்தம் தான். இன்னைக்குதான் வந்தாங்க. இனி நிச்சயம் நீ 2 நாள்ல வைக்க வேண்டியதான். பாவமா சரவணாத்தான், ஏன் அவரை போட்டு கொல்லாம கொள்ளுத? அவர் ஏற்கனவே ஏதோ மன கஷ்டத்துல அலையிறாருன்னு எனக்கு தெரியுது. இதுல நீ வேற மாப்பிள்ளை கீப்பிளன்ட்டு.
அப்படியா அத்தை? சரிங்க அத்தை, நீங்க பார்த்தா நல்லாதான் இருக்கும்.
சரி சரவணா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். சாப்பாட்டாயம் ஆயிடுச்சுல. சரிப்பா, வீட்டுல எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லுன்னு.
சரிங்கண்ணே, பாக்கலாம். இனி நிச்சயம் இருக்குல்ல, நிச்சயத்தை கண்டிப்பா பாக்கலாம். சரிங்களா? உங்களை என்னமோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, போயிட்டு வரோம்.
அத்தான், என்னைய மன்னிச்சிரு. இதுக்கு சத்தியமா நான் காரணம் இல்லத்தான். உன் மனசு நோம்படி நான் நடப்பனா என்னைக்காவது? நீயாவது என்ன எதையும் பேசுவ. நான் அப்படிலாம் இல்லத்தான். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அம்மா மட்டும்தான். அம்மா ஏற்பாடு தான் இது, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும். ஆனா சத்தியமா நான் இந்த பையனை கல்யாணம் பண்ண போறது இல்ல. அவங்க தான் அங்க காமிச்சு கொடு இங்க காமிச்சு கொடுன்னு ரெண்டு பேரையும் சோடி சேர்த்தே அலைய விடுறாங்க. நான் என்னதான் பண்ணேன்? இப்ப கூட நான் சோடி போட்டு வரணும்ட்டு வரல. அந்த பையன்கிட்ட நம்ம பேசுனது வச்சது, நான் உன்னை விரும்புறது எல்லாமே பேசிடணும் அப்படின்ட்டு தான் சோடி போட்டு வந்தேன். என்ன தப்பா எடுத்துக்காதான்.
சரி பொன்னி, எனக்கு தெரியும் உன்னைய பத்தி எல்லாம். நான் உன்னை எதுவும் தப்பா எடுத்துக்கல. தப்பு இல்லை என் மேலதான்.
அத்தா, என் மேல எந்த தப்பும் இல்லத்தான். சரி, உனக்கு என்கிட்ட பேச விருப்பம் இல்லைங்கிறது எனக்கு புரியுது. இருந்தா நீ ஏன் இப்படி இருக்கேங்கிறது எனக்கு தெரியல. அதோட காரணத்தை சொன்னா கூட நான் புரிஞ்சுப்பேன். நீ ஒண்ணும் இல்லாத காரணத்துக்காக என்ன நீ உதாசனப்படுத்துறேங்கிறது எனக்கு புரியுது. பணத்துக்கும் நகைக்கும் ஆசைப்படுறவன் நீ இல்லைங்கிறது எனக்கு தெரியும் தான். ஏதோ யாரோ ஒண்ணு மூட்டி விட்டு தான் நீ இப்படி இருக்கேங்கிறது எனக்கு புரியுது.
உன் முகத்துல முழிக்க கூட எனக்கு பிடிக்கல. போய் தொலை.
நீ வேண்டான்னு இருந்தாலும் நான் உன்னை தேடி தேடி வாரேன் பாத்தியா? அப்படிதான் அப்படிதான் உனக்கு தோணும். சரி, உனக்கா எப்ப வேணும்னு தோணுதோ அப்ப பாத்துக்கிறேன். எப்ப மாதிரி என்கிட்ட பேசாமையே போவேன், அப்ப பாத்துக்கிறேன் உன்னைய.
பொன்னி, என்னை முழுசா புரிஞ்சுக்கிட்டவ நீதான். இப்ப கூட என்ன புரிஞ்சுக்கிட்ட. யாரோ ஏதோ சொல்லி தந்தா நான் பண்றேன்னு. என்ன மன்னிச்சுக்கோ, சரியா? உங்க அம்மா இனி அவங்கள அத்தைன்னு கூட நான் என் வாயில சொல்ல மாட்டேன். உங்க அம்மாவாலதான் நான் இப்படி பண்றேன். சரி, நீ இப்ப பாத்திருக்க மாப்பிள்ளையும் நல்ல மாப்பிள்ளையா தான் இருக்கான். நீ நல்லா இரு, என்ன?